இந்த கும்ப லக்னத்திற்கு சுக்கிரன், புதன், சனி ஆகிய மூன்று கிரகங்களும் சுப கிரகங்கள் ஆகும். சந்திரன், செவ்வாய், வியாழன் ஆகிய மூன்று கிரகங்களும் பாவ கிரகங்களாகும். இந்த கும்பலக்னத்திற்கு சுக்கிரன் ஒருவனே யோககாரகன் ஆவார். சுக்கிரனும் செவ்வாயும் கூடி இருந்தால் இந்த லக்னத்துக்கு பிரபல யோகத்தை கொடுப்பார்களாம். வியாழன் துதியாதிபதியாக இருந்தாலும் கூட கும்ப லக்னத்தாரை கொல்லான். சந்திரன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் மாரகஸ்தானமாகிய 2, 3, 7, 8, 12ஆம் இடங்களில் இருந்தால் மாரகத்திற்கு சமமான கண்டங்களை கொடுப்பார்களாம்.